வணக்கங்க. இன்றைக்கி புளிசாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க புளிசாதம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இது கோவில் சுவையில் இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரே ஒரு வரமிளகா லைட்டாக வறுத்துட்டு ஒரு 10 மிளகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு சிறிய கட்டி பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. கடைசியாக அரை ஸ்பூன் எள், வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆற வச்சிடலாங்க. ஆறுனதை பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுடர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 5-6 வெந்தயம், கொஞ்சமாக வேர்க்கடலை, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. கொதிக்கிட்டோம். இப்போ அந்த தண்ணியில் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், புளி காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படும்படி கிளறி விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாதம்லாம் உதிரி உதிரியாக வரும். சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.